இந்த நிகழ்வு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தளபதியாருடைய உத்தரவுப்படி, அறிவுரைப்படி இன்னைக்கு கெல்லீஸில் உள்ள இந்த கூர்நோக்கு இல்லத்தில் இன்னைக்கு தொடங்கப்படுகிறது. இதன் மூலம் நம்முடைய இங்குள்ள சிறார்களுக்கு சின்ன சின்ன குற்ற செயலில் ஈடுபட்டு இங்கு விசாரணைக்காக இருக்கிற அந்த இளம் தம்பிமார்களுக்கு, இளைஞர்களுக்கு, குழந்தைகளுக்கு குறிப்பாக அவர்களுக்கு மன உளவியல் ஆலோசனை வழங்குவது, அதுபோல் அவங்களுக்கு நடத்தை மாற்றம், மது மற்றும் போதை பழக்கத்தில் உள்ளவருக்கான சிகிச்சை அளித்தல், கூடா நட்பிலிருந்து விலகி இருத்தல், அதுபோல் ஆக்கப்பூர்வமான அவர்களுக்கு ஒரு எதிர்காலத்தை அமைத்துக் கொள்ள தனித்திறன் வளர்த்தல், பல்வேறு பயிற்சிகள் ஏற்கனவே நம்முடைய சமூக பாதுகாப்பு துறையில் நம்முடைய குழந்தைகள் சேவை துறையில் நடத்தி வரப்படுகிற அவங்களுக்கு பல்வேறு பயிற்சிகள், அதாவது நாட்டுப்புற கலையாக இருக்கட்டும், இல்லை அவங்க கைவினை பொருட்கள் செய்கிற கலையாக இருக்கட்டும், இல்லை ஏற்கனவே பேக்கரி யூனிட்ல ட்ரைனிங் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி கூடுதல் அந்த பயிற்சியோடு இவர்களும் தொடர்ச்சியாக அவர்களை தொடர் கண்காணிப்பு, அவருடைய நடத்தை மாற்றம், எதிர்கால அவர்களுக்கு வசதி செய்து கொடுத்தல் என்பதை தொடர்ச்சியாக செய்வதற்காக அரசு இவர்களுக்கு இந்த தொண்டு நிறுவனத்துக்கு 40 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து இந்த திட்டம் இன்று தொடங்கப்படுகிறது. ஆகவே பயிற்சி அளிப்பது மட்டுமல்லாமல் அவர்கள் இந்த தீர்ப்பின் பின்பு அவர் வீட்டுக்கு போனாலும் சரி, அவர்களை தொடர்ந்து கண்காணித்து அவர்களுக்கு எதிர்கால வாழ்வாதாரத்திற்காக, அவர்கள் வாழ்வியல் அமைப்பிற்காக அவர்களுக்கு உதவி செய்தல், அவர்களை கண்காணித்தல், அவர்களுக்கு தொடர்ச்சியாக உளவியல் அந்த பயிற்சி வழங்குதல் என்ற முறையிலே தொடர் கண்காணிப்பும் இருக்கும். அந்த நம்முடைய தம்பிமார்களை, இளைஞர்களை, இந்த குழந்தைகளை நல்வழிப்படுத்துவதுதான் முக்கிய நோக்கமாக. நல்வழிப்படுத்தலாம் இன்றல்ல, தொடர்ச்சியாக அவர்களை கண்காணித்து அவர்களுக்கு எல்லா வசதிகளையும் செய்து தர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த பாதை திட்டம் இன்னைக்கு இந்த குழந்தைகள் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையில் தொடங்கப்படுகிறது. தொடர்ச்சியாக எல்லா இல்லங்களுக்கும் இது விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. அதுபோல இன்று தொடங்கப்படுகிறது. நிச்சயமாக இந்த திட்டம் நம்முடைய முதலமைச்சர் எந்த நோக்கத்திற்காக கொண்டு தந்தாரோ அதை மிஞ்சக்கூடிய அளவுக்கு நல்ல முறையில் இந்த தொண்டு நிறுவனம் நமக்கு செய்து தருவார்கள் என்பதை நான் இங்கு நம்பிக்கையோடு கூற விரும்புகிறேன். ஆகவே அவர்கள் அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி சொன்னாங்க, கடமையை செஞ்சா வெற்றி, கடமைக்காக செஞ்சா தோல்வின்னு சொன்னாங்க இல்லையா? புரிஞ்சுதா தம்பிமார்களுக்கெல்லாம்? கடமையை செஞ்சாலே நமக்கு வெற்றி தான். ஆனா பெயரளவுக்கு நேம் சேக்குன்னு சொல்லுவாங்கல்ல, சும்மா செஞ்சோன்னா நமக்கு தோல்வி தான் கிடைக்கும்னு சொன்னாங்க. ஆகவே நிச்சயமாக பல்வேறு நல்ல உள்ளங்கள் எல்லாம் நல்வழிப்படுத்தின இந்த தொண்டு நிறுவனம் நம்முடைய துறையிலும் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு தருவார்கள், இளம் சிறார்களுக்கு நல்ல எதிர்காலத்தை தருவார்கள் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை என்று கூறிக்கொண்டு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து இந்த துறை குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை என்று இந்த துறைக்கு பெயர் மாற்றம் செய்து அறிவித்தார்கள். அதுபோல பல்வேறு வளர்ச்சி பணிகள் இதுல இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நலனுக்காக வெறுமனே அவங்க இங்க இருக்க மட்டும் செய்யக்கூடாது, அவர்கள் இருக்கும் காலங்களில் நல்ல உடற்பயிற்சி வழங்கணும். இன்னைக்கு பார்த்தோம் நம்ம அவங்க கற்றுக்கிட்ட டான்ஸை நமக்கு முன்னால பெர்ஃபார்ம் பண்ணி காமிச்சாங்க. அழகா யூனிஃபார்மாக ஒன்போல ஆடினாங்க. ஆகவே அந்த நடன பயிற்சி வழங்கப்படுகிறது அவர்களுக்கு. அதாவது டிராயிங் இன்ட்ரெஸ்ட் உள்ள பசங்கள்லாம் டிராயிங் பண்ணுறாங்க, ஃபோட்டோகிராஃபிக்கு அந்த பயிற்சியும் கொடுக்குறது. யாரெல்லாம் நல்ல முறையில் ஒரு சிறந்த ஒரு ஃபோட்டோ எடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு கலைஞராக வருவதற்கு அதற்கும் பயிற்சி கொடுக்கப்படுகிறது. கேட்ரிங் பயிற்சி கொடுக்கப்படுகிறது. அதுபோல் இந்த தையல் பயிற்சி கொடுக்கப்படுகிறது. அவனுக்கு எது எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த பயிற்சி எல்லாம், அதெல்லாம் நான் நம்ம பிள்ளைங்கள்ட்ட அதான் சொல்லியிருக்கேன், இருக்கும் வரை என்னென்ன கலைகள்லாம் நீங்கள் கற்றுக்கொள்ள முடியுமோ அத்துணை கலையும் கற்றுக்கொள்ளுங்கள் என்ற முறையிலே அவர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளோம். அதுபோல் அவர்கள் தொடர்ச்சியாக பயிற்சி, இப்போ அரசு தேர்வு எழுதுறதுக்கும் நம்முடைய தொடர் டியூஷன் கிளாஸஸ் இருந்து எல்லாமே நடக்குது. ஆகவே நம்முடைய இங்கே வருகிற பிள்ளைங்கள் எல்லாமே எல்லா கலைகளும் அவர்கள் கற்றுக்கொள்ள என்னெல்லாம் கற்றுக்கொள்ள ரெடியாக இருக்காங்களோ அதெல்லாம் கற்றுக் கொடுத்தது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக இங்கே வரக்கூடாது, அடுத்த முறை நீங்கள் இந்த கூர்நோக்கு இல்லத்துக்கு வரக்கூடாது என்பதில் மிக கவனமாக இந்த அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அவர்களை இல்லை நான் தொழில் செய்ய விரும்புகிறேன், இல்லை என்னை வேலையில் சேர்த்து விடுங்க, இல்லை இந்த பயிற்சி சர்டிஃபிகேட் கொடுத்தீங்கன்னா எனக்கு உபயோகமாக இருக்குன்னு சொன்னோன்னா சர்டிஃபிகேட் கூட தொண்டு நிறுவனம் மூலம் நம்ம வழங்கும் போது அவர்களுக்கு அது எதிர்காலத்தில் உபயோகமாக இருக்கும். அதனால் நிச்சயமாக அத்துணை முயற்சிகளும் நம்முடைய முதலமைச்சருடைய உத்தரவுப்படி இந்த துறை முறையாக சரியாக செயல்பட்டு வருகிறது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல குழந்தைகள் இல்லங்கள் எங்கேயுமே நம்முடைய துறையில் பதிவு செய்யப்படாமல் எந்த ஒரு இல்லங்களும் செயல்பட முடியாது என்ற ஒரு நிலையை உருவாக்கியிருக்கோம். நிச்சயமாக இங்க உரிமம் பெற்றிருக்கணும், இல்லை வேற ஒரு நிறுவனத்தில் உரிமம் பெற்றிருந்தா இங்க பதிவு பண்ணியிருக்கணும் அப்படின்றத நம்ம முதலமைச்சரோட பொறுப்பேற்றதிலிருந்து முறைப்படுத்தி கிட்டத்தட்ட அந்த மாதிரி எந்த வசதியும் இல்லாத நிறைய அந்த குழந்தைகள் இல்லங்கள் தாங்களாகவே அது மூடப்பட்டுள்ளது. அதில் உள்ள குழந்தைகளை நம்ம மாற்றி அமைச்சிருக்கோம். அதன் மூலம் இப்போ அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்கள், தொண்டு நிறுவனம் மூலம் நடத்துகிற இல்லங்கள் மொத்தம் நம்முடைய தமிழகத்தில் 827 குழந்தைகள் இல்லங்கள் செயல்பட்டு வருகிறது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல இந்த துறை தான் போக்சோ சட்டத்தின் கீழ் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான அந்த நிதி உதவி வழங்கும் அந்த திட்டத்தை முறைப்படுத்தி உள்ளோம். முந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தீர்ப்பு வந்த ஒரு நாள் இருக்கும், அந்த பிள்ளைங்களுக்கு இழப்பீட்டு தொகை கிடைக்கிறதுக்கு ரொம்ப காலம் ஆகும். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் வந்ததும் 7ஆம் மாதம் பொறுப்பேற்ற ஜூலை 21 வந்து இதற்கான விதிமுறைகள் விதிகள் வகுக்கப்பட்டது, எந்த அளவுக்கு இந்த நிதிகள் வழங்க வேண்டும் என்று. அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் கிட்டத்தட்ட 4671 குழந்தைகளுக்கு 70 கோடி 52 லட்சம் ரூபாய் இது வரைக்கும் நம்ம அந்த போக்சோ சட்டத்தினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு நிவாரண நிதியாக இறுதி மற்றும் இடைக்கால நிவாரண நிதி, இந்த நிவாரண நிதி கோர்ட்டில் வழங்கப்படும் அந்த தீர்ப்பின்படி தீர்ப்பு வழங்கின உடனே வழங்கப்பட்டு வருகிறது. தாமதமாகிறது. அதுக்கும் நம்ம எளிதாக போர்ட்டல் ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறோம். www.pocsoportal.in tn.go.in.in ready பண்ணியிருக்கோம். அப்போ இந்த தீர்ப்பை இதில் போட்டது ஜட்ஜு அந்த ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கவுமே போட்டாங்கன்னா உடனடியாக நம்முடைய துறையிலிருந்து அந்த குழந்தைகளுக்கு நிவாரணத் தொகை வழங்குவதற்கும், அதாவது காலதாமதமின்றி உடனடியாக அந்த நிவாரணத் தொகை வழங்குவதற்கும் இந்த துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. அதுபோல பல்வேறு இல்லங்கள், கூர்நோக்கு இல்லங்கள், சிறப்பு இல்லங்கள், பாதுகாப்பு இல்லங்கள்லாம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுல விரைவிலே கட்டி முடிக்கப்பட்டு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட உள்ளது. அவர்களுக்கு தேவையான அந்த புதுப்பித்தல், கட்டடங்கள் புதுப்பித்தல், இல்லை அவங்க காவல் அந்த கண்காணிப்பாளருக்கான அறை கட்டி கொடுக்கிறது, அந்த மாதிரி வசதிகளும் கிட்டத்தட்ட எல்லா தமிழகம் எங்கும் உள்ள எல்லா இல்லங்களுக்கும் முதலமைச்சர் நிதி ஒதுக்கீடு செய்து இந்த ஆண்டு அந்த பணிகள் எல்லாம் பொதுப்பணித்துறையின் மூலம் இந்த துறைக்காக செய்து தரப்பட உள்ளது என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜூனியர் ஜஸ்டிஸ் போர்டுன்னு சொல்லுவோம், இல்லை இளைஞர் குழுமம், சிறாருக்கான அந்த இளைஞர் நீதி குழுமமும் குழந்தைகள் நலக்குழுவும் அதெல்லாம் வந்து தேர்ந்தெடுப்பதற்கும் ஒரு ஓய்வு பெற்ற நீதி அரசர் தலைமையிலே ஒரு 6 பேர் கொண்ட குழுவையும் இந்த அரசு நியமித்திருக்கிறாங்க. அவர்கள் அந்த அதில் தேர்வு செஞ்சு அளிக்கிறவங்கள இன்னைக்கு இருந்து நம்ம ஜேஜேபியில் உறுப்பினர்களாகவும் அதுபோல சிடபிள்யூசியில் உறுப்பினர்களாகவும் தலைவர்களாகவும் அரசு நியமனம் செய்து வருகிறது என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இவ்வாறு இந்த துறை நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்றதிலிருந்து குறிப்பாக இதுல வர்ற குழந்தைகள் தொடர் குற்ற செயலில் ஈடுபடக்கூடாது, குற்ற செயலில் ஈடுபட்டதாக கருதக்கூடாதுன்ற நிலையை உருவாக்கிட வேண்டும் என்ற முறையில் அவர்களுக்கு அத்துணை பயிற்சிகள், உளவியல் ரீதியான பயிற்சிகள், அதுபோல பார்த்தீங்கன்னா அவங்க பெற்றோர்களோடு தொடர்ச்சியாக அவர்கள் ஒரு அந்த அவங்க பேசணும் வைக்கணுன்றதுக்காக கூட இப்போ நம்ம ஒலி ஒளி வசதியோடு எல்லா இந்த சிறப்பு இல்லங்கள்லையும் பிளேஸ் ஆஃப் சேஃப்டிலையும் பாதுகாப்பு இல்லங்களையும் நம்ம ஏற்பாடு பண்ணி வர்றோம். ஏன்னா பெற்றோர்கள் நேரடியாகவே வீடியோ கால் மூலம் தம் பிள்ளைங்கள்கிட்ட பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா பெற்றோர்களுடைய பங்கு இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமானது என்பதனால அந்த ஒரு ஆடியோ வீடியோ பூத்தும் அமைப்பதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறோம். அதற்கான முதலமைச்சர் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார்கள் என்பதை கூறிக்கொண்டு, இவ்வாறு தொடர்ச்சியாக இந்த துறையின் மூலம் குழந்தைகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்படாத வண்ணம், அவருடைய வாழ்க்கை பாதிக்கப்படாத வண்ணம் இந்த அரசு அத்துணை நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது என்பதை கூறிக்கொண்டு, இந்த பிரிசம் தொண்டு நிறுவனத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும், எங்களுடைய எதிர்பார்ப்பை மிஞ்சக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பணி இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.